இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 969. தொடர்ந்து 2 நாள் அப்ளை பண்ணேன், ஆனால் இன்றைக்கி வந்துச்சு. ஆல் போர்டு 6, பி போர்டு 6, 6 ஸ்ட்ராங்காக கொடுத்தேன், வந்துச்சு. ஆனால் 9 மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. 66 வந்திருந்தால் ஒரு அருமையான வின்னி வந்திருக்கும். எதிர்பார்த்த நம்பர் வரல. எல்லாத்துலேயும் 6 மட்டும்தான் பாஸ். 21 12 24 KR 685 draw number. இந்த ட்ரா நம்பரில் ஒரு நம்பர் அல்லது 2 நம்பர் கண்டிப்பாக வரும். Mr. Thozha Channel. அப்படி வந்தால் எந்த நம்பர் வரும் அதான் இப்போ பார்க்க போகிறோம். ஒருவேளை இந்த ட்ரா நம்பரில் 6 வந்துச்சுன்னா ஏ போர்டில் வராது, பி போர்டில் வரும். ஏ போர்டில் சான்ஸ் இருக்குது, எனக்கு பி போர்டு தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி 8 வந்துச்சுன்னா பி போர்டில் வரும் அல்லது சி போர்டில் வரும். ஏ போர்டு 0 7 மிஸ் 6, சி போர்டு 1 5 0. 1 5 ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த நம்பர் மிஸ் ஆனால் தான் இந்த நம்பர் வர முடியும். அதனால் மிஸ் ஆகாது, பார்க்கலாம். சி போர்டில் வந்தால் 1 5 வரும், பி போர்டில் 6 வரும். ஆல் போர்டு அதே 6 3. இங்கே கொடுத்த அதே நம்பர் தான் 6 1. AB BC AC 61 16 65 56 81 18 85 58 68 86. 2 digit. ABC 0 60 61 65 68 80 1 5 8. ஒருவேளை 7 வந்துச்சுன்னா 60 61 5 8 80 81 5 8. டைமண்ட்ஸ் மெம்பர், உங்களுக்கு கெஸிங் எதுவுமே எடுக்கலை. ஏபிசி மட்டும் ஒரு 3 நம்பர் இருக்குது, அது தரேன். நாளைக்கு LG channel guessing எடுத்தால் உங்களுக்கு 4 டிஜிட் தரேன். இப்போதைக்கு எடுத்த நம்பர் கொடுத்துறேன், ப்ளே பண்ணுங்கள்.